வணக்கம் நேயர்களே. இப்பொழுது மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சந்தேகம், நாங்கள் மீன் சாப்பிடலாமா இல்லையா என்பது தொடர்பாக மக்கள் சிந்தித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. உண்மையிலேயே மீன் சாப்பிடுவது ஆரோக்கியமானது. ஆனால் இப்பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்த நிலைமைகளின் பின்னர் மீன் சாப்பிடுவது என்பது என்ன மாதிரி என்ற விஷயத்தை வந்து மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த கேள்வி வருகின்ற பொழுது சுனாமி ஏற்பட்டதன் பின்னர் மக்கள் எவ்வாறு சிந்தித்தார்களோ அதே சிந்தனை இப்பொழுது மக்களுக்கு இருக்கிறது. பொதுவாக இப்பொழுது ஏற்பட்ட இந்த அனர்த்த நிலைமையின் பின்னர் வெள்ளம் காரணமாக மீன்களுக்கு காயங்கள், நோய்கள் ஏற்பட்டிருக்கலாம் மற்றும் ஏனைய விலங்குகளுக்கும் ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவற்றை கையாளுதல் தொடர்பாக மிகுந்த அக்கறையுடன் இருக்குமாறு உலக சுகாதார ஸ்தாபனம் அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறது. அதிலும் இலங்கை சுகாதார நிறுவனத்தினுடைய இலங்கை கிளை இது தொடர்பாக ஒரு வழிகாட்டுதல்களை சொல்லியிருக்கிறது. இந்த நேரத்தில் மீன்களை தவிர்ப்பது நல்லது என்றவாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் வெள்ளம் காரணமாக மீன்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், காயம் ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவற்றை தொடுவது, அவற்றை நாங்கள் உண்பது எங்களையும் தொற்று நோய்களுக்கு உள்ளாக்கும் என்ற அடிப்படையில் உலக சுகாதார நிறுவனத்தின் இலங்கை கிளை இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறது. அது தவிர இப்பொழுது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் அந்த பிரதேசங்களை துரிதமாக சீரமைக்கின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அப்போது பல விலங்குகளும் அதற்குள் சிக்குண்டு